எல்லோருக்கும் ஹாய். ஒரு 2 நாள் முன்னாடி திரையுலகில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. இசைப்புயல் ஏ.ஆர். ரஹ்மானும் சைராபானும் டிவோர்ஸ் பண்ணிக்க போகிறோம்னு அனௌன்ஸ் பண்ணாங்க அஃபிஷியலாக. இந்த செய்தியை கேட்ட உடனே திரையுலகில் உள்ளவங்க பீப்புள்ஸ்லாம் ஷாக் ஆயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏ.ஆர். ரஹ்மானும் சைராபானும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 29 வருஷம் ஆயிடுச்சு இவங்க மேரேஜ் பண்ணி. இவங்களுக்கு ஒரு பையன் 2 பொண்ணு இருக்குது. நல்லா போயிட்டு இருந்த இவங்க ரிலேஷன்ஷிப்பில் சடனாக ஒரு பிரேக். எல்லா நேரமும் எல்லா சக்ஸஸ்லையும் எல்லா ஃபெயிலியர்ஸ்லையும் குட் டைம்ஸ் பேட் டைம்ஸில் 2 பேரும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்திருக்காங்க. பட் கிட்டத்தட்ட 29 வருஷம் அப்புறம் அப்படி சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளம் இவங்களுக்குள்ளன்னு கேட்கும்போது வருத்தமான விஷயமாகவே இருக்குது. 29 வருஷம் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருந்துட்டு அப்புறம் 3 குழந்தைகள் பெற்றெடுத்த பிறகும் இப்படி இந்த மாதிரி விஷயத்தை கேட்கும்போதே கொஞ்சம் லைஃப்பை பற்றின பயம் அதிகமாக தான் ஆகுது, எப்படி ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுன்னு. இதை பற்றி ஏ.ஆர்.ரஹ்மான் சொன்னது என்னென்னா, திருமண வாழ்வில் 30 வருஷத்தை கிராஸ் பண்ணிடுவோம்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் இந்த முடிவு வந்துருச்சு. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த மனங்களின் கணக்கினால் நடுங்கக்கூடும்னும், உடைந்த துண்டுகள் மீண்டும் சேரவில்லை என்றாலும் நாங்கள் அதுக்கான ரீசனை தேடுறோம்னும், இந்த உடைந்த அத்தியாயத்தை நாங்கள் கடந்து போகிறதுக்கு எங்களோட பிரைவசிக்கு மரியாதை கொடுக்கும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றின்னு சொல்லியிருக்காரு ஏ.ஆர்.ரஹ்மான். இதை பற்றி சைரா பானு சொன்னது என்னன்னா, ஏ.ஆர்.ரஹ்மானுடான இந்த 29 வருஷ திருமண உறவை முடிச்சுக்கிறேனும், என்னோட லைஃப்பில் இந்த டஃப் டைமில் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருந்து என்னோட ப்ரைவசியை எல்லோரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிவோர்ஸ் பற்றி மகன் சொன்னது என்னென்னா, இந்த மாதிரியான நேரத்தில் எங்கள் ஃபேமிலியோட டஃப் டைமில் எங்களோட ப்ரைவசியை எல்லோரும் மதிக்க வேண்டும்னும் உங்களோட அண்டர்ஸ்டாண்டுக்கு மிகப்பெரிய நன்றின்னு சொல்லியிருக்காரு. மகள் கதிஜா சொன்னது என்னென்னா, சோசியல் மீடியாவில் 2 கையெடுத்து கும்பிடுற எமோஜியை போட்டு ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஃபேன்ஸ்லாம் ஆறுதல் சொல்லிட்டு மனதை திடமாக வச்சுக்கொள்ளுங்கணும், கடவுள் நிச்சயமாக உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் தாங்குற ஸ்ட்ரென்த்தை கொடுப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு மகள் ரஹீமா சொன்னது என்னன்னா, இந்த விஷயத்த பிரைவசியோட ரெஸ்பெக்டோட எல்லோரும் கொண்டு போனதுக்கு நன்றினும் உங்களோட வேர்ட்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய நன்றினும் சொல்லியிருக்காங்க. நமக்கே 2 பேரும் டிவோர்ஸ் பண்ணது வருத்தமுள்ள செய்தியாக இருக்குது. ஆல்ரெடி சினிமாவில் இருந்து நிறைய செலிப்ரிட்டிஸ், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத செலிப்ரிட்டிஸ்லாம் டிவோர்ஸ் பண்ணதே இன்னும் நம்மளால் மறக்க முடியல. பட் அதுக்குள்ளே இந்த மாதிரி செய்தி ஒன்று எல்லோரையும் வருத்தமுடைய செய்யுது. நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை, நமக்கு கிடைச்ச ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் எந்த ஒரு நேரத்துலையும் குட் டைம்ஸ் பேட் டைம்ஸ் எப்போவுமே விட்டு கொடுக்காம அக்செப்டன்ஸோட அண்டர்ஸ்டாண்டிங்கோட எந்த ஈகோ இல்லாமல் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை ஹாப்பியாக சந்தோஷமாக ஜாலியாக மெயின்டைன் பண்ணணும், லைஃப்பை சூப்பராக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.